ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் சிந்து சமவெளி நாகரிகத்துடைய பொருளாதாரம் முறைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மெத்தட் வந்து பண்டமாற்று முறையில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய மெத்தட் வந்து பண்டமாற்று முறை. அப்புறம் வந்து எடைக்கற்கள், எடைக்கற்கள் வந்து படிகக்கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கனச்சதுரம் வந்து பார்த்திங்கன்னா one is to two is to four is to, அதாவது அந்த இரு படிம முறை, இரு படிம முறைன்னு இருக்கு இல்லையா, அந்த மெத்தடில் தான் one is to two is to four is to eight is to அந்த மாதிரி டபுள் ஆகிக்கிட்டே போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த நீளம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அளவிடக்கூடிய தந்தத்துடைய நீளம் வந்து எப்படி இருக்கும்னா one point seven five inch, ஒரு inch one inch equal to one point seven five. Next வந்து நீளம் வந்து கிராமில் கொடுத்துருப்பாங்க, thirteen point sixty three gram. இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம படித்த புக்ஸில் உள்ள டேட்டாஸு. ஸோ இந்த டேட்டாஸை ஓரளவு ரிலேட் பண்ணிங்கனாலே எதுக்கு எது ஆன்சர்னு நீங்கள் ஈஸியாக ஆப்ஷன் பார்த்தாலே எலிமினேட் பண்ணி போட்டுடலாம். ஸோ சிந்து சமவெளி நாகரிகம்னாலே நம்ம அது ஒரு வெண்கல காலம், செம்பு காலம், தாமிரம் இது எல்லாமே சேர்ந்ததான் சிந்து சமவெளி நாகரிகம்னு ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஸோ வணிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல், லோத்தல். இது எங்கே இருக்குது? குஜராத்தில். ஓகேங்களா? குஜராத்தில் இருக்கக்கூடிய லோத்தலில் தான் வந்து இந்த வணிக கப்பல் அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. அப்புறம் ஓமன், கத்தார், சிரியா, சிந்து சமவெளி, ஈரான், ஈராக இந்த இடத்துல எல்லாமே வந்து வணிகங்கள் செஞ்சாங்க. மெயினாக அவங்க செஞ்ச வணிகம் வந்து மெசபடோமியா அப்படின்ற ஒரு நக நாக நகரத்தில் தான் வந்து வணிகம் செஞ்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிந்து சமவெளியில் ஜாடி இருந்துச்சானா இருந்துச்சு. ஜாடி வந்து அந்த ஓமனுக்கு வணிகம் செஞ்சு செய்யப்பட்டது. நெக்ஸ்ட்டு சிந்து சமவெளி அப்படிங்கிறது மெலுக்கா அப்படின்ற ஒரு மெத்தடில் வந்து இருக்கும். இப்போது சுமேரியா முறைகள் படி ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நாரம் சீன் அப்படின்ற ஒரு சிலை இருக்கும் இல்லையா, அந்த குறிப்புகளில் பார்த்திங்கன்னா தான் சுமேரியா வ வ வணிக முறை, அப்புறம் மெசபடோமியா வணிக முறை, இது எல்லாமே இந்த குறிப்புகள் வந்து நாரம் சீன் அப்படின்ற ஒரு மன்னனுடைய குறிப்புகளில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு மெலுக்கா அப்படிங்கிறது அணிகலன் வாங்கியிருப்பாங்க. மெலுக்காவில் வந்து என்ன வாங்கியிருப்பாங்கன்னா கார்னிலியன், அதாவது கருப்பு சிவப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கார்னிலியன் மணி வந்து வாங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கியூனிஃபார்ம் கல்வெட்டு. கியூனிஃபார்ம் கல்வெட்டு வந்து எதை சொல்லுது அப்படின்னா வணிக தொடர்பு. ஸோ வணிகம் செஞ்ச ஏரியா வந்து மெசபடோமியா மற்றும் சுமேரியா நாகரிகம். நெக்ஸ்ட்டு வந்து அதை சொல்லக்கூடிய கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா கியூனிஃபார்ம் கல்வெட்டு. இவங்களுடைய எடைக்கற்கள் வந்து எந்த மெத்தடில் இருக்கும்னா படிக கற்கள் மெத்தடு. கனச்சதுரம் one is to two is to four, அப்புறம் தேர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ்டி த்ரீ. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்த பொருளாதார மெத்தட். ஃபாலோ பண்ணிக்கோங்க.